பங்குனி உத்திர வரலாறு. மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமை உண்டு. பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைந்து புண்ணிய திருநாள்தான் பங்குனி உத்திரம். தெய்வம் திருமணங்கள் அதிக நடைபெற்ற மாதமும் பங்குனி மாதம் என்கின்றன புராணங்கள். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமையும் உண்டு. இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்பதை குறித்து இந்த வீடியோ பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Makkal Naatkaati, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். பங்குனி உத்திரம் என்பது தமிழ் கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரத தினங்களாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து முருகன் கோவில்களிலும் இத்தினத்தில் வருடாந்த திருவிழாக்கள், அதாவது மகோற்சவம் நடைபெறும். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் சோமசுந்தரர் என்றும் மீனாட்சி என்றும் நாமம் கொடுத்து மணம் செய்த நாளும் பங்குனி உத்திரம் நாளில்தான். சிவனின் மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையாக சிவன் பார்வதியை இத்தினத்தில் மணந்தார் என்பது ஐதீகம். இந்த தினத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகளால் அழகு செய்து மணவரையில் அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க தேவர்கள் ஓதி ஹோமங்கள் வளர்த்து தோத்திரங்கள் கூறி தாலி கட்டி அலங்கரித்து பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆம், இந்த பங்குனி உத்திரத்தன்றுதான் பார்வதியை பரமேஸ்வரன் மணந்தார். ராமன் சீதையை மணந்தார். முருகன் தெய்வானையை கரம் பிடித்தார். அரங்கநாதன் ஆண்டாள் முதலிய தெய்வ திருமணங்கள் பலவும் பங்குனி உத்திரத்தன்றுதான் நடைபெற்றது. இதனால் பங்குனி உத்திர விரதத்தை திருமண விரதம் என்றும் கல்யாண விரதம் என்றும் போற்றப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்கள் இந்த தினத்தில் சிவனையும் முருகனையும் திருமண கோலத்தில் வணங்கி வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் பங்குனி மாதத்தில்தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார். அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறைக்கிற விதமா பெரிதாக வளர ஆரம்பித்தது. அதற்கு காரணம் அந்த மலையாக இருக்கும் கிரவுஞ்சன் தான். அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இந்த இடத்திலிருந்தே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறார் என்று நாரதர் கூறுகிறார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரி பட்டினம் என்றும் நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகிறார் என்ற தகவலையும் நாரதர் கூறுகிறார். இதனால் முருகப்பெருமான் படைக்கும் தாரகாசுரன் படைக்கும் கடுமையான போர் நடக்கிறது. இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். ஆனாலும் முருகப்பெருமானின் கைகளோ சற்று ஓங்கி இருந்தது. எதிர் தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரஞ்சுவ மலைக்குள் சென்றான். அந்த மலைக்குள் சென்ற தாரகாசுரன் பின்தொடர்ந்து வந்த முருகப்பெருமான் படையை பெரிய அளவில் தாக்கி அழித்தார்.
மிகுந்த கோபம் கொண்ட முருகப்பெருமான் தன் வேலாயுதம் கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக உடைத்தெறிந்து தாரகாசுரனை கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வ யானையை மணந்தார். அந்த நாளே பங்குனி உத்திரமாகும். இந்த பங்குனி உத்திர திருவிழா பல்வேறு கோவில்கள்ல சிறப்பாக நடைபெறும். சில கோவில்கள்ல தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். மேலும் ஐயப்பன் தர்மசாஸ்தாவாக அவதரித்தது இந்த பங்குனி உத்திரம் நன்னாளில்தான். இது போல பல தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திரம்.